வணக்கம். Mooligai Kappom நண்பர்களுக்கு வணக்கம். நான் கண்ணகி ராஜகோபால். நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, ஒரு சென்னையில் வந்து முடிச்சூருங்கிற இடத்துல வந்து ஒரு வீட்டில் மாடி தோட்டம் அமைச்சு கொடுத்துருக்கோம். மாடி தோட்டம்னா மூலிகைகள் கிடையாது, ஃபுல்லாக பழத்தோட்டம். நம்ம பழத்தோட்டமும் அமைச்சு கொடுக்குறோங்கிறத நம்ம இப்போ வந்து சொல்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா அவங்களுக்கு எல்லாமே சூப்பர் சூப்பர் வெரைட்டி பழம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா அல்ஃபோன்சா, அல்ஃபோன்சா மா வெரைட்டி. இது வந்து பனானா சப்போட்டா, பூ வந்து பூவோட இருக்கும் அது. இது வந்து இமாம் பசந்த், மாம் மாம்பழத்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய இமாம் பசந்த். இது வந்து காலாப்பாடி, கேரளாவில் ரொம்ப ஃபேமஸான வெரைட்டி காலாப்பாடி. இது வந்து இலந்தை, சீமை இலந்தை. இந்த மாதிரி நிறைய மரங்கள் நம்ம வச்சு கொடுத்துட்ருக்கோம். ஒவ்வொன்றா நம்ம வந்து சொல்லலாம். இது வந்து ரெட் லேடி பப்பாளி. இது வந்து பார்த்திங்கனாக்கா இவ்வளோ உயரம் தாங்க வரும். அதுலேயே வந்து நல்லா தண் தண்டு கனமாக வந்து நல்லா காய்க்கும். அதாவது நம்ம வந்து இப்போ நாட்டு பப்பாளியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தென்னை மரம் உயரம் வளரும். இப்போ அது என்ன ஆகும்னா உங்களுக்கு பறிக்கும் போது கீழே விழுந்து எல்லாம் டேமேஜ் ஆகிடும். நம்மளால அதை வந்து சாப்பிட முடியாது. அதே இந்த வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ உயரம் தான் இருக்கும். சின்ன குழந்தைங்க கூட பறிக்கலாம் ஈஸியாக. அதனால இந்த வெரைட்டி மாடி தோட்டத்துக்கு ஏற்ற ஒரு வெரைட்டி. இது வந்து ஹைப்ரிட் எலுமிச்சை, செம நல்ல காய்ப்பு, நல்லா கா காய்க்கும். பழமும் நல்லா பெருசாக இருக்கும். ஜூஸி ஜூஸ் நிறைய ஜூஸ் இருக்கும். இப்போ அந்த மாதிரி ஒரு வெரைட்டி. ஏன்னா மக்கள் இதுதான் விரும்புகிறாங்க. இது ஒரு வகையான செம்பருத்தி. இது பாருங்க முந்திரி. முந்திரிலாம் மாடி தோட்டத்தில் வளர்க்க முடியுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. முந்திரி பூ வந்துருக்கு, பூ வந்து காஞ்சிருச்சு பாருங்க. முந்திரி வந்து வளர்க்கலாம். இது வந்து ஒட்டுக்கட்டின வெரைட்டி. நம்ம ஒரு மாடி தோட்டத்தில் சூப்பராக நம்ம வளர்த்து நம்ம வந்து வீட்டிலேயே வந்து நமக்கு தேவையான முந்திரி பழமாக இருக்கட்டும், முந்திரி இதாக இருக்கட்டும், முந்திரி க காயாக இருக்கட்டும், எல்லாமே நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். இது வந்து நெல்லி, பெரிய நெல்லி. இதுவும் மாடி தோட்டத்தில் வளர்க்கலாம். இது வந்து நல்லா இது ஒட்டுக்கட்டினது தான். அதனால் இது வந்து நெல்லியை பொறுத்த வரைக்கும் ஆண் மரம் பெண் மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒட்டுக்கட்டின ரகத்துக்கு அது தேவையில்லை. இது வந்து குங்கட்டை ஆரஞ்சு, இஸ்ரேல் ஆரஞ்சும்பாங்க. இது பழம் வந்து இவ்வளோ நீளத்துக்கு இருக்கும். இது நல்ல சுகர் சுகர் பேஷண்ட்லாம் சாப்பிடக்கூடியது. தோலோடய சாப்பிடலாம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா இது சீக்கிரமாக காய்க்கக்கூடியது. இது இது வந்து கிரிக்கெட் பால் சப்போட்டா. நம்ம கிரிக்கெட் பால் இருக்குல்லையே, அந்த சைஸ் ஒரு சப்போட்டா பூவோட இருக்கு பாருங்க, பூத்துருச்சு. இந்த பூ வந்து இப்போ நம்ம வந்து வளர விடக்கூடாது. எப்போதுமே வந்து ஃபஸ்ட்டு வர்ற பூ வந்து கிள்ளி விட்டுறணும். ரெண்டாவது சீசனில் வர்றது பாருங்க, அந்த பூ தான் நம்ம வந்து செடியில் விடணும். அப்போதான் காய் நல்லா பெருசாக இருக்கும், நீண்ட நாளைக்கு வரும். இப்போ இந்த பூவெல்லாம் எடுத்துடணும். இது வந்து கிரிக்கெட் பால் சப்போட்டா. இது பச்சை நாடன் வாழை. இது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம்மில் வச்சுருக்கேன். வாழையெல்லாம் ட்ரம்மில் வைக்கலாமா காய்க்குமா அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்பீங்க. ஹைட்டு வந்து இவ்வளோ உயர்ந்தா இருக்குது. நான் ஊரில் வச்சுருக்கேன். இவ்வளோ உயர்ந்தா இருக்கும். தார் வந்து நம்ம எந்த அளவுக்கு உரம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு தார் வந்து தரையில படும். வந்து இந்த தார் வந்து கீழே படுங்க. அந்த அளவுக்கு நல்லா அடி கனமாக வளரக்கூடியது. குறைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அடியிலேருந்து நாலு அடி தான், மூணு அடியிலேருந்து நாலு அடி உயரம் தான் வரும். இது மாடி தோட்டத்துக்கு ஏற்ற ரகம். இது வந்து கருப்பு கொய்யா, பிளாக் கொய்யான்னு சொல்லுவாங்க, பீட்ரூட் கொய்யான்னு சொல்லுவாங்க. பீட்ரூட் மாதிரியே இருக்கும் பழம். நல்லா உள்ள வந்து வெட்டினோம்னாக்கா விதை ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். சூப்பர் டேஸ்டாக இருக்கும். இது ஒரு நல்ல வெரைட்டி. இது ஸ்டார் ஸ்டார் ஃப்ரூட்ஸ். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இனிப்பு. ஸ்டார் ஃப்ரூட்ஸ்ல ரெண்டு வகை இருக்குது, புளிப்பு இருக்குது, இனிப்பு இருக்குது. இது நல்லா இனிக்கும். நல்லா உரம்லாம் வச்சிங்கன்னா செம்மையாக காய்க்கும். ஒரு பழமே கட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெருசு வரும். சூப்பராக இருக்கும். பசங்க ரொம்ப சாப்பிடுவாங்க விரும்பி, குழந்தைங்க விரும்பி சாப்பிடக்கூடிய பழம். இது வந்து பலா. இந்த பலாவில் வந்து மஞ்சள் கலர் பார்த்துருப்போம், வெள்ளை கலர் பார்த்துருப்போம். வெள்ளை கலர் ரொம்ப ரேர் தான். ஆனால் இது வந்து சிவப்புங்க, ரெட் பலா, சீக்கிரமாக காய்க்கக்கூடியது. இதுக்கு பேர் வந்து டாம்சூ டாங் சூரியன் அப்படின்னு சொல்லிட்டு தாய்லாந்து வெரைட்டி இது. இது ரெண்டு வருஷத்துலேயே காய்ப்புக்கு வந்துடும். உள்ள வெட்டிங்கனாக்கா குங்கும கலர் வரும். இது குங்கும பலா அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இப்போ இது வந்து இந்த மாதிரி ட்ரம்மில் வச்சுருக்காங்க. ஏன்னா இதனால பெருசாக வளரக்கூடியது. அதனால இந்த மாதிரி ட்ரம்மில் வச்சுருக்கோம். இது வந்து இப்போ ஏன் அப்படி வந்து ஈவனாக இல்லாமல் அங்கே ஒன்று இங்கே ஒன்று இருக்குன்னா அவங்க பெயிண்ட் அடிச்சுட்டு இருக்காங்க. அதனால இப்போ எல்லாத்தையும் வச்சுருக்காங்க. பெயிண்ட் அடிச்சு முடிச்சோடனே எல்லாம் அழகாக வச்சுருவாங்க. இது வந்து ஜப்பான் கொய்யா பாருங்க. இது வந்து இந்த நுனியில கிள்ளி விட்டுருந்தேன் போன வாட்டி, எத்தனை கிளை வந்திருக்குன்னு பாருங்க. ஜப்பான் கொய்யா உள்ள ரோஸ் கலர்ல இருக்கும், விதை அவ்வளோவா இருக்காது. சாப்பிட்றதுக்கு சும்மா சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்டாக இருக்கும். இது வந்து சாத்துக்குடி, ஒரு அருமையான வெரைட்டி, நல்லா இனிக்கக்கூடிய வெரைட்டி. ஜூஸ் புளியறதுக்கு எல்லாத்துக்குமே எதுவாக இருந்தாலும் நம்ம வீட்டில் ஒரு ரெண்டு பழம் பறித்து நம்ம சாப்பிடும்போது அது ஒரு சந்தோஷமே தனிதாங்க. இப்போ ஆயிரம் கடைகளில் வாங்கி சாப்பிட்டா விட ஒரு மாம்பழமே நம்ம வீட்டில் வந்து பறித்து சாப்பிட்றதுக்கு கடையில் சாப்பிட்றதுக்கு வித்தியாசம் இருக்கு. ஏன்னா எல்லாருமே இருக்கிற இடத்துல ஒரு சின்னதாக ஒரு மாடி தோட்டம் போடணும். இந்த மாதிரி பழ வெரைட்டிலாம் வச்சோம்னா அப்பப்போ நமக்கு தேவையான பழங்களை நம்மள எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து வெள்ளை நாவல். இது இப்போ எல்லாம் நிறைய பிரபலமாயிட்டு வருது. நல்ல செம இனிப்பாக இருக்கும் வெள்ளை நாவல் இது. இது வந்து அவங்க அந்த அங்கே ஒரு அந்த இடத்துல வந்து ரெண்டு பூச்செடி வைக்க சொன்னாங்க. எப்படின்னா அந்த கீழே வந்து சரிவாக பார்க்க ரொம்ப அழகாக இருக்கணும். இது கேட்க்ளோ அப்படின்னு சொல்லக்கூடியது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே நம்ம ஊரில் எங்கேயும் கிடையாது, இது கேரளாவில் மட்டும்தான் கிடைக்குது. இந்த கேட்க்ளோ அப்படின்னாக்கா நீங்கள் ஒன்று சேர்த்து படர விட்டீங்கன்னாக்கா அந்த இடத்தையே மஞ்சள் பெட்ஷீட் விரிச்சா எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு மாற்றிடுங்க. ஒரு கூரை இருக்கு, இல்லை உங்கள் வீட்டிலேயே வந்து மேலே வந்து நீங்கள் ஒரு அழகுபடுத்தணும், மாடியை அழகுபடுத்தணும் அப்படின்னு வச்சுன்னா இந்த மாதிரி ஒரு வெரைட்டி வைக்கலாம். இது நான் நான் அந்த வீடியோவிலே போடுறேன், இந்த பூவோட அந்த இதை போடுறேன் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும் இது. இது வந்து கேரளாவிலேருந்து வர வச்சது. இது முள்சீத்தா, ஆல்ரெடி தெரியும் எல்லாருக்குமே. இது வந்து கேன்சர் செல்லை அழிக்கக்கூடியது. எப்பேற்பட்ட கேன்சரையும் இது குணப்படுத்தும். கண்டிப்பாக எல்லா வீட்லையுமே இது வந்து கேன்சர் வந்தவங்க தான் சாப்பிடணுங்கிற அவசியம் இல்லை, வராதவங்க கூட நம்ம வந்து ஒரு முன்னெச்சரிக்கையாக இதை வந்து நம்ம குடித்தனியாக எப்பயாவது ஒருத்தவங்க கூட பயன்படுத்திக்கலாம். கேன்சர் செல்லு நம்ம உடம்புல இருந்துச்சுன்னா அதை அழிச்சிடும். இது வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு அற்புதமான மூலிகை. கொடம்புளி இது உங்களுக்கு தெரியும். ஒரு நம்ம நம்ம சா நம்ம ஊர் புளியை சாப்பிட்றதுக்கும் இந்த கொடம்புளிக்கும் எவ்வளோ வித்தியாசம் அப்படின்னு. இந்த கொடம்புளி இருக்கு இல்லையா, இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது ஒட்டு ரகம், கிராஃப்டட். அதனால சீக்கிரமே காய்ச்சிரும். இன்னும் ஒரு வருஷத்துல இது காய்ப்புக்கு வந்துடும். இந்த புளியை வந்து முறைப்படி நம்ம வந்து பதப்படுத்தி புளிக்கு பதிலாக நம்ம பயன்படுத்தலாம். இப்போ புளியை படுத்து பயன்படுத்தினா சூடு, ஆனால் இதை நம்ம பயன்படுத்தினா உடம்பு குளிர்ச்சி, புளிக்கு புளியை பயன்படுத்துனது மாதிரி ஆச்சு, நமக்கு மருத்துவ குணமும் ஆச்சு. இது கேரளாவில் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. இந்த புளி வந்து கண்டிப்பாக நம்ம வீட்டில் வந்து வைக்கக்கூடியது. இப்போ வந்து ஏன்னா விதை போட்டு வளர்த்தாக்கா கண்டிப்பாக அது வந்து மூணு நாலு வருஷம் ஆகும். ஆனால் இப்போ வந்து கிராஃப்டடே கிடைக்கிது. அதனால உங்களுக்கு ரெண்டு ஒன்றரை வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்குள்ளே காய்ப்பு வந்துடும். இஸ்ரேல் அத்திங்க பாருங்க. இந்த அத்தி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் வளர்க்கலாம். ஒவ்வொரு வீட்லையும் இருக்கக்கூடிய ஒரு இருக்க வேண்டிய ஒரு செடிங்க அது. ஏன்னா இன்னைக்கு வந்து நிறைய பேருக்கு இரும்பு சத்து குறைபாடு இருக்குது. நம்ம கடைகளில் போயிட்டு உலர் அத்தி பழம் அப்புறம் நிறையா வாங்கி சாப்பிட்றோம். இப்போ கடைகளில் வாங்கி சாப்பிட்றதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அரை காய் தான் அது. அதை வந்து அவங்க வந்து ப்ராசஸ் பண்ணி பழுக்க வச்சு கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம வீட்டில் பழுத்துச்சுன்னா அது இந்த இடத்துல வெடிக்கும். பழுத்துச்சுன்னு தெரிஞ்சதுன்னா அந்த இடத்துல வெடிச்சிருக்கும். அந்த இடத்த வந்து நம்ம அந்த அந்த பதம் அது ஒரு பழம் சாப்பிட்டாலே நமக்கு கால் வயிறு நிரம்பி போயிடுங்க. சத்துக்கு சத்தம் ஆச்சு. அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு இது. இது நல்லா உரம் வச்சோம்னா நல்ல காய்ப்பு, நல்ல காய். இது வந்து கார்லிக் வைன். கார்லிக் வைன்னா பூண்டு கொடி அப்படின்னு பேர். இது வந்து அழகு செடி. இது இருக்கிற இடத்துல பாம்பு வராது. மெடிசின் தலைவலிலாம் வந்துச்சுனாக்கா இந்த இலையை வந்து நம்ம அரைச்சி பத்து மாதிரி போட்டோம்னா தலைவலி தீரும் அப்படிங்கிறது நேபாளில் இது வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் மெடிசனாக பயன்படுத்துகிறாங்க. இது இது அழகு செடி தான், ஆனால் வந்து மெடிசின் மெடிசனோட சேர்ந்த அழகு செடி. இது மாதுளை பகவான் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி. உள்ளேயும் ரெட்டாக இருக்கும், வெளியிலையும் ரெட்டாக இருக்கும். நல்ல அருமையான வெரைட்டி, நல்ல காய்ப்பு. எல்லாத்துக்குமே நல்லா உரம் வைக்கணுங்க. இது வாட்டர் ஆப்பிள், வாட்டர் ஆப்பிளில் சிவப்பு, இப்போ துளிர் வருது, இலையெல்லாம் எடுத்து விட்டும் துளிர் வருது. இந்த மாதிரி உங்களுக்கு மாடி தோட்டம் அமைக்கணும், மூலிகை தோட்டம் அமைக்கணும் அப்படின்னாக்கா எங்களை நீங்கள் வந்து அணுகலாம். அது கூடவே இந்த ஆப்பிள் பாருங்கள், நம்ம கிளைமேட்டில் காய்க்கக்கூடிய அண்ணா ஆப்பிள். இது வந்து டிராபிக்கல் கிளைமேட்டில் வளரக்கூடிய ஆப்பிள். இந்த மாதிரி நமக்கு பழ மரங்கள், மூலிகை செடிகள், வித்தியாசமான எக்ஸாட்டிக் fruits இது எல்லாமே நம்ம வந்து வச்சு கொடுக்குறோம்.
தொடர்புக்கு வந்து எங்களோட seven two double nine five four nine zero six எயிட்ங்கிற நம்பரை நீங்கள் வந்து கால் பண்ணிங்கன்னா நாங்கள் எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு சொல்கிறோம். இப்போ அடுத்தது மேலூரில் வந்து ஒரு இடத்துல நாங்கள் வந்து மேலூரில் வந்து ஒரு பெரிய தோட்டம் அமைச்சு கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஏக்கரில் பாரம்பரிய மரங்கள், மூலிகை மரங்கள், மூலிகை செடிகள் வச்சு கொடுத்துருக்கோம். இப்போ அடுத்தது அங்கே ஏற்கனவே வச்சாச்சு. இப்போ அடுத்தது போகிறோம். அந்த வீடியோவும் அடுத்தது வரும் பாருங்க. நன்றி, வணக்கம்.